பதினைந்து நாட்கள் பதினைந்து அதிசய பலன்கள். மகாலய பட்சத்தில் ஒவ்வொரு நாளும் பித்ருக்கள் தரும் அருள் என்ன தெரியுமா? ஆவணி மாத பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை முதல் அமாவாசை வரையிலுள்ள காலம் மகாலய பட்சமாகும். இந்த வருடம் செப்டம்பர் 8 முதல் 21 வரை வருகிறது. இந்த நாட்களில் ஒவ்வொரு திதியிலும் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல்வேறு நலன்களை தருகின்றன. முதல் நாள் பிரதமை, செல்வம் சேரும். இரண்டாம் நாள் துவிதியை, குழந்தை செல்வம் கிடைக்கும். மூன்றாம் நாள் திரிதியை, நினைத்தவை நிறைவேறும். நான்காம் நாள் சதுர்த்தி, பகை விலகும். ஐந்தாம் நாள் பஞ்சமி, அசையா சொத்துக்கள் கிடைக்கும். ஆறாம் நாள் சஷ்டி, புகழ் தேடி வரும். ஏழாம் நாள் சப்தமி, பெரும் பதவிகளை அடையலாம். எட்டாம் நாள் அஷ்டமி, அறிவு முதிர்ச்சி அடையலாம். ஒன்பதாம் நாள் நவமி, நல்ல வாழ்க்கை துணை அமையும். 10ஆம் நாள் தசமி, நிறைவேறாமல் இருந்த ஆசைகள் நிறைவேறும். 11ஆம் நாள் ஏகாதசி, கல்வி, விளையாட்டு, கலைகளில் முன்னேற்றம் பெறலாம். 12ஆம் நாள் துவாதசி, நகைகள் சேரும். 13ஆம் நாள் திரையோதசி, தொழில் முன்னேற்றம், நீண்ட ஆயுள் உண்டாகும். 14ஆம் நாள் சதுர்தசி, பாவத்திற்கு பிராயச்சித்தம் பெறலாம். 15ஆம் நாள் மகாலய அமாவாசை, பித்ருக்களின் ஆசீர்வாதத்துடன் அனைத்து நன்மைகளும் அடையலாம். மேலும் பித்ரு தோஷம் நீங்கும்.